ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி மினி விளாக் பார்க்கலாமா? ஈவினிங் 3 மணி இருக்குங்க. நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம், அமராவதி புதூர். எங்கள் அக்கா பொண்ணு வந்து பெரிய பொண்ணு ஆயிட்டாங்க. அவங்கள பார்க்குறக்காண்டி தான் நான் வந்திருந்தோம் எல்லாருமே. முன்னாடி போகிறது பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன அக்கா, அங்கிட்டு குட்டி பசங்க, என்னோடய பெரிய அக்கா, நான், என் பசங்க, எங்கள் அண்ணி எல்லாருமே பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வீட்டுக்கு பேக் சைடு முந்திரி தோப்பு இருக்குது. எங்கள் அக்கா வாங்க முந்திரி பழம் பறிக்கலான்னு கூட்டிகிட்டு போனாங்க. அப்படியே போகிற வழி பார்த்திங்கன்னா எல்லாம் காமெடி பண்ணிட்டு சிரிச்சிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இப்படியே போய்க்கிட்டே இருந்தோம். அதோடு பார்த்திங்கன்னா இன்னொருத்தவங்களும் வந்தாங்க. அது யாரும் இல்லை, நம்ம வீட்டு செல்ல நாய்க்குட்டி தான். இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இறங்க முடியல. எல்லாம் தப்பி தவறி சறுக்கிக்கிட்டு தான் கீழே போனோம். ஏன்னா லைட்டாக ஸ்லிப் ஆனாலும் நம்ம விழுந்துருவோம். அதனால தான் இப்படியே போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தூரத்தில் பார்க்கும்போதே தெரியும் அது முந்திரி தோப்பு. அந்த கொஞ்சம் ஸ்டக் ஆகாதுன்னு நினைக்காதீங்க, அது வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் எடிட் பண்ணும்போது கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. பாருங்கள், இதுதான் முந்திரி தோப்பு. எங்கள் ஊரில் கரெக்டாக Devakottai யை தாண்டி அமராவதி வரைக்கும் இந்த ஃபுல் மெயின் ரோடு ஓரம் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா முந்திரி தோப்பாக தான் இருக்கும். சரி சும்மா தானே இருக்கும்னு சொல்லிட்டு முந்திரி கலாவங்க போனோம். மாட்டுனோம் வச்சுக்கோங்க, வச்சு செஞ்சுருவாங்க. அதோட போய் பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா மையன் பாருங்கள், அப்படியே பரபரப்பாக முந்திரியை போய் பறிக்கிறான். அவ்வளோ முந்திரிங்க, நிறைய முந்திரி பழம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஓனர் பார்த்துட்டாங்கன்னா நம்ம முந்திரி பழம் எடுத்துக்கலாம், முந்திரி எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா முந்திரி தான் அவங்களுக்கு வந்து ரேட்டே போகும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஒரு 500 ரூபா காசு கொடுத்து நம்ம எத்தனை டிப்பர் வேணாலும் முந்திரி பழத்தை எடுத்துக்கலாம். ஆனால் முந்திரி எடுத்துக்க முடியாது. பறிக்க வரவங்களையும் முந்திரி பழத்தை மட்டும் தான் எடுத்துகிட்டு போக சொல்லுவாங்க, முந்திரி எடுத்துகிட்டு போகக்கூடாது. நம்ம ஆட்டையை போட்டு போகிறனால முந்திரியை மட்டும் பழத்தை பறிச்சுட்டு வேகமாக வந்துட்டோம். நானும் எங்கள் சின்ன அக்காவும் ஃபஸ்ட் டைம்னால பயந்துட்டு முன்னாடியே ஒடியாந்துட்டோம். எங்கள் பெரிய அக்கா கூட திட்டுச்சு, ஏன் பாக்கிங்களா சீக்கிரமே வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு. முந்திரி பழத்தை எங்கள் அக்காவை காட்ட சொன்னேன். எங்கள் அக்கா காட்டாமே கொண்டு போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. காட்டு காட்டுன்னு சொன்னேன், காட்டலை. இப்போ காட்டுற பாருங்க என் பொண்ணு. இதாங்க முந்திரி பழம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.